போறோம், ஒரு லீடர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்க போறோம். டயர்ட் ஆயிட்டீங்களா? இந்த சைடு மட்டும் தான் கைத்தட்டு வருது, இந்த சைடு கைத்தட்டே வரலையே. ஓகே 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 ஓகே, அமருங்கள் அமருங்கள். சரி, ஸோ இப்போ அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது யாரோட பேச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mister Vajra Ram, vice chancellor, please come to the dais.
Yo soy Pablo Emilio Escobar Gaviria.
So இவர் ஆக்சுவலா
Libre ser presidente de la República de
வந்தாரு, டக்குன்னு லாகின் பண்ணாரு, டக்குன்னு அடுத்தடுத்த வேலையை பார்த்தாரு, டக்குன்னு அடுத்தடுத்து விசி வரைக்கும் நீங்க வந்துட்டாரு.
Plata.
முயற்சி தான் எல்லாருமே. அந்த உழைப்பு, அந்த முயற்சி வந்து ஏதோ ஒரு வகையில வந்து அந்த முயற்சி உழைப்பை வந்து எல்லாருமே நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம் வாழ்க்கையில. ஸோ அந்த உழைப்புனால இவருக்கும் இந்த ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. ஸோ மேடை உங்களுக்கு தான்.
மாப்பிள்ளை வந்து லாஸ்டா வந்துட்டேன் அப்படின்னு. அப்படி லாஸ்ட்லாம் இல்லை சாமி, இது ஜஸ்ட் பிகினிங். KPK பாராளுமன்றத்தினுடைய தூண்களாக வீற்றிருக்கக்கூடிய உறவுகள் அனைவருக்கும், என் உயிரினும் மேலான என் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான மாலை வணக்கம். இதுல நிறைய இந்த KPK நிறுவனத்துல பெருமைக்குரிய விஷயம் எனக்கு தனிப்பட்ட முறையில நிறைய இருக்கு. அதுல முக்கியமான விஷயமாக நான் கருதுவது, நாம இன்னைக்கு CEO முதலாளியும் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நம்ம சாரு, அவருடைய மனைவிக்கு இவரை தெரிவதற்கு முன்பாக அவர் குடும்பத்தில் பழகியவன் நான். அவர் மனைவிக்கு முன்பாக அந்த குடும்பத்தில் அறிமுகமானவன் நான். என்னுடைய நண்பருடைய மகன், என்னை பாசமாக சித்தப்பா சித்தப்பா என்று கூப்பிடுகிற நபர். எல்லா எக்ஸ்போலையும் பார்த்தீங்களே மகனே, எக்ஸ்சேஞ்ச் வச்சிருக்கேன் நீங்க, பிளாக் செயின் வச்சிருக்கேன் நீங்க, காயின் வச்சிருக்கேன் நீங்க, நெட்வொர்க் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறேன்னு என்கிட்ட சொன்னீங்களா? சித்தப்பு சித்தப்புன்னு என்னை கூப்பிட உட்கார வச்சுட்டீங்களே. இருந்தாலும் நான் சந்தோஷப்படுறேன். 5 ரூபா 7 ரூபாய்க்கு வாங்காட்டாலும் பிட்காயின் மாதிரி 1 கோடி ஆனதுக்கு அப்புறம் சொல்லாம இப்போவாது சொன்னீங்களே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். நான் உள்ள போகும்போது 80 ரூபாய்க்குள்ள உள்ள போயிட்டேன். ஜனவரி மாதம் டீமோட உள்ள வர்றோம். வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கிற நபர்களுடைய நிறைய சோக கதை மாதிரி தான் சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்குங்கிற மாதிரி பார்க்க கொஞ்சம் மினுமினுப்பா இருப்போம். ரொம்ப காயங்கள் நிறைய இருக்கிற மறைக்கிறதுக்கு தான் கோட் சூட்டு. நிறைய லீடர்கள் வந்து அடிக்கடி மார்னிங் லைஃப்ல எல்லாம் பேசும்போது லாஸ்ட் ட்ரெயின்ல ஏறிட்டேன். நிறைய பேர் லாஸ்ட் ட்ரெயினை மிஸ் பண்ணிடாதீங்க, இனிமே ட்ரெயின் ஏறதுக்கு ட்ரெயினே இல்லைன்னு. நான் இப்போ மனசுக்குள்ள எனக்கு படுவாவி என் மகன் கம்பெனி இதை எல்லாரையும் லாஸ்ட் ட்ரெயின்ல ஏற்றின மாதிரி ஒரு தகவலாவது சொல்லியிருக்கலாமே, லேட்டாக கிடைச்சாலும் கடைசியில் ஓடி வந்து கடைசியில் நான் கடைசியாக ஏறினது காடு பெட்டியில தொத்திட்டேன். நீங்களாவது லாஸ்ட் ட்ரெயின்ல ஏறிட்டீங்க, நான் லாஸ்ட் போகியில ஏறிட்டேன்.
எல்லாருக்குமே லீடர்னு ஒருத்தர் இருப்பாரு, மென்டார்னு ஒருத்தர் இருப்பாங்க, வழிகாட்டின்னு ஒருத்தர் இருப்பாங்க. மே 1ஆம் தேதி நான் அடிக்கடி, எனக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி, அடிக்கடி இந்த பக்கம் போகும்போது அது பைபாஸ் போடுறதுக்கு முன்னாடி நான் மகன் வீட்டுக்கு போகாமல் ஆஃபீஸுக்கு போகாமல், அப்போ தெப்பக்குளத்துல இருந்து கிருஷ்ணசாமி சார்ல இருந்தாங்க 2009. அப்போ ஆஃபீஸ் அங்கே, அப்போவே நாங்கள் சாஃப்ட்வேருக்காக போயிருக்கிறோம். பைபாஸ் போட்ட பிறகு உள்ளே வர்றதுக்கு வேலை இல்லை. அப்போ மதுரைக்கு வர்றதா இருந்தால் தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. மே 1, 2024 தற்செயலாக நான் மதுரைக்கு வந்திருக்கிறேன். மகனுக்கு எப்போதும் நான் வந்தால் பேசுறது, அப்போ என்ன முதலாளின்னு கூப்பிடுறது, ஏன்னா அவருக்கு எங்கள் வீட்டில் நிறைய பதவி, முதலாளி என்று சொல்வதா, மகன் என்று சொல்வதா, CEO என்று சொல்வதா, இல்லை தங்கம்னு சொல்வதா, எப்படி வேணாலும் சொல்லலாம். அப்போ மே 1ஆம் தேதி ஃபோன் பண்ணும்போது நான் ஒரு திருச்சி போய்கிட்டு இருக்கேன், ஜெர்மானஸ் கிட்ட வந்திருக்கேன்னா நானும் காரில் வந்து பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது மீட்டிங் போகிறேன். நாங்கள் அப்போ கட்சி மீட்டிங்காக மாட்டேன். இல்லை இல்லை, கம்பெனி மீட்டிங்கு, சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு என்ன மீட்டிங்னா என்ன சித்தப்பு, நாம ஒரு நெட்ஒர்க் மாதிரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்ல. அட பாவி, நெட்ஒர்க் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி மனசுக்குள்ள அவருக்கு சொல்ல முடியுமா? ஆரம்பிச்சு 2ஆம் தேதி திருச்சியில நினைக்கிறேன் நீங்கள் அன்னைக்கு நடத்துனது. அப்போ அது என்ன பிளான்னு சொல்லுங்க. ஐயோ நீங்கள் உலகம் பூரா சுற்றுறாளே, நாங்கள் இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே பெரிய டெக்னாலஜி படித்தவரே நம்மளை வந்து பெருமையாக உலகம் பூரா சுற்றினவரே, நாங்கள் ஏதோ சின்ன லெவலில் பண்ணுறோம்னு கழிச்சு விட்டாருன்னு நினச்சி தலைக்கணம் ஏறிட்டு, இல்லைன்னா மே மாசமா அதை ஏறி இருப்பேன். அப்போ என்ன 2 பெட்டிக்கு முன்னாடியே ஏறி இருக்கலாம், லேடிஸ் பெட்டிக்கு முன்னாடி. அதுவும் போச்சா, தலைக்கணம் ஏறிடுச்சு. அதற்கப்புறம் சரி பிளானையாவது சொல்லுங்க அப்படிங்கும்போது எங்கள் இதில் ஒரு லீடர் இருக்கார், டாப் லீடர், அவங்களுக்கு ஜூமில் சொல்லுவார்னு உடனே எனக்கு தெரிஞ்சு ஜூமில் வந்து முகத்தை காட்டி மீட்டிங் எடுக்கிற ஒரே குரூப்பு KPK group தான். ஏன்னா நீங்கள் எல்லாரும் வீடியோ ஆன் பண்ண சொல்லி அவன் என்ன சுச்சுவேஷன் இருக்கான்னு எப்படி தெரியும்? நாங்கள் அதாவது எனக்கு இன்னொரு பெருமை என்னன்னா சார், இந்த லாக்டவுனில் நாங்கள் அப்போ ரொம்ப பீக்கில் இருக்கோம் நெட்ஒர்க்கில். லாக்டவுனில் முதல்ல தமிழ்நாட்டில் ஜூமை கொண்டு வந்தது நான் தான். அதனால எந்த பட்டனை எதை அமுக்குன்னு தெரியாம டெக்னாலஜி ஒன்றுமே தெரியாது, எதை லாக் பண்ணி வைக்கணும் பழகிக்கிட்டு இருந்தா கண்ட கண்ட வீடியோலாம் ஓடின காலம்லாம் இருக்கு. உங்களுக்கு எப்படி அனுபவம் இருக்கும்னு தெரியல. வீடியோவை ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்களும் கொஞ்சம் வீடியோ ஆன் பண்ணா நான் பார்த்துக்குவேனே அப்படின்னாரு. என்ன சார் இது ஒரு ஆம்பளையாலே ஒரு ஆம்பளையால்ட்ட வீடியோ ஆன் பண்ணி பார்த்துக்கிறேங்கிற மீட்டி பிளானை சொல்ல வேண்டியதானே சார் மனசுக்குள்ள நினைச்சிட்டு. இல்லை சார் சூழ்நிலை சரியில்லை, பிளானை சரி சரி அப்போ நான் இன்னொரு நாள் பார்த்துக்கிறேன். அப்படி கிடைச்ச ஒரு மாமனிதர் குருஜி பிளானை ஃபுல்லாக சொல்லிட்டாங்க. நமக்கு தான் படிப்பு டெக்னாலஜி அதில் ரொம்ப ஈடுபாடு இல்லை. படிப்பு டிகிரி நிறைய இருக்குது, அது சில இதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது டெக்னாலஜி சம்மந்தமாக. இப்போ ஓரளவு பிளான் எனக்கு இப்போவுமே நீங்கள் ஃபுல்லாக பிளான் சொல்ல வீசிங்கிறாங்க, ஃபுல்லாக பிளான் சொல்ல சொன்னீங்கன்னா தெரியாது. நான் ஏன் ஆளுகிட்ட தான் கேட்பேன், இது என்னதுப்பா போடணும், இது என்னதுப்பா போடணும்னு. இல்லை சார், நமக்கு என்ன தேவை, கூட இருக்கிறவனை ஜெயிக்க வைக்கணும். அதுக்கு அவன் லாகின் பண்ண வேலை அது விசி ஏசி சைடு லெக்கு மெயின் leg இதெல்லாம் நமக்கு எதுக்கு? அதுல இன்னொருத்தர் சொல்லும்போது என்னையவே சொன்ன மாதிரி இருந்தது. டெக்னாலஜியை பூரா சொல்லுங்க, தெரிஞ்சா தானே சாமி சொல்ல முடியும். என்ன டெக்னாலஜி சொல்றது? நமக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது எதுவோ அதான் நம்ம சொல்ல முடியும். குருஜி பிளான பூரா சொன்னாங்க, சார் சூப்பராக சொன்னீங்க, அருமையா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே தொடர்ந்து டிராவல் ஆகிட்டு இருப்போம். பிறகு தான் சொன்னால் தலைக்கணை ஏறி அப்படியே ஓடிட்டு பிறகு ஒரு கட்டத்தில் டிசம்பர் மாதம் வந்து மகனே நம்மளால இனிமே கேஸ் வீசி கீஸ் வீசி இத்தனையும் இத்தனையும் என்கிட்ட இருந்தது. எப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடியே. அதை நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது சார். அந்த துறையை சார்ந்த நாலேஜ் இல்லை அப்படின்னா அவன் ஜெயிக்க முடியாது. நான் எனக்கு இங்க நிறைய பெரிய பெரிய லீடர்கள்லாம் வந்திருக்காங்க உலகத்திலேயே. எனக்கு இன்னொரு ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. நான் 30 வருஷத்துக்கு மேல நெட்வொர்க் ஃபீல்டில் இருக்கேன். நிறைய ஜம்ப் பண்ணதில்லை சார். டாக்டர் சுமனுக்கு தெரியும், நிறைய ஜம்பிங் பண்ணதில்லை. ஒரு 30 வருஷத்துலேயே 4-5 ஜம்ப் பண்ணியிருந்தாலே பெரிய விஷயம். அதுக்கு நம்ம காரணமா இருந்திருக்க மாட்டோம். ஸோ ஆசைக்காக போனதில்லை. அந்த 2 லீடருமே இங்க வந்திருக்காங்க. என்னுடைய குரு 2 பேரும் ஆசீர்வதிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட நான் ரொம்ப பயன்லாம் சொல்லல. எங்க யார் யாருக்கோ வேலை பார்த்துட்டோம், எந்த மாநிலத்துக்கும் வேலை பார்த்துட்டோம், எந்த நாட்டுக்கோ வேலை பார்த்துட்டோம். வாழ்க்கையில கடைசி ட்ரெயின் சொல்றாங்க எல்லாரும். நான் கடைசி பெட்டின்னு சொல்லிட்டேன். நம்ம மண்ணை சார்ந்த நம்ம பிள்ளைக்கு ஒரு திருப்பு வேலை பார்ப்போம், நம்ம அனுபவத்தை காட்டுவோம். டெக்னாலஜி தெரிஞ்ச பிள்ளை அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆனோம்னா எனக்கு அவங்க ஆபீஸ்ல எல்லாருமே ஆரிப்பு, நம்ம ஹபீப் மாப்பிள்ள எல்லாமே மாப்பிள்ளைங்க. அப்ப சரி ஐடியா போட்டுடலாம், நான் சொல்லிடுறேன் சித்தப்பா, நீங்க இப்போ கிளம்புங்க, ஐடி போட்டுட்டோன்னே. ஐடி எல்லாம் போட்டுறாதீங்க, எனக்கு முத முதல்ல வீடியோ வந்து போட்டு சொல்லணும்னு ஒரு லீடர் சொன்னீங்களே, அந்த லீடருக்கு கீழே போடுங்க. சார் புரியுதா உங்களுக்கு? சார் நீங்க நல்ல லீடராக இருந்தால் உங்களை தேடி யார் வேணாலும் வருவாங்க. தேன் இருக்கும் இடத்தை பார்த்து தேனி தானா வந்துடும். நான் வரேன் சார், என்னையும் நீங்க ஒரு லீடரா மதிக்கிறீங்க. நான் குருஜி, ஐயோ இவரு அருமையா பிளான் சொல்றாரு, அருமையா எல்லாரையும் வழி நடத்துறாரு, அவருக்கு கீழே என்னை பிக் பண்ணீங்க சாமின்னு. சரி அப்படியே செஞ்சுருவோம். அதுக்கப்புறம் தான் சார் எனக்கு வரதராஜ் சாருங்கிற ஒரு தெரியும் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு சிவம் வீட்டில் பார்க்குறோம். அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் அண்ணன் தம்பி ஆகிட்டோம். ஏன்னா எங்களுக்குள்ள நிறைய ஒற்றுமை. அவர் ரத்தமும் பி பாசிட்டிவ், என் ரத்தமும் பி பாசிட்டிவ். அவரும் பூராட நட்சத்திரம், நானும் பூராட நட்சத்திரம். அவரும் தனுசு ராசி, நானும் தனுசு ராசி. அவங்க அம்மா பேரும் செல்லம்மா, எங்க அம்மா பேரும் செல்லம்மா. அவரும் மணவாடுதான், நானும் மணவாடுதான். இப்ப நாங்க ரொம்ப நெருக்கத்திலேயே நகமும் சதையுமா மாறிட்டோம். ஜனவரியில ஐடியா போட்டாச்சு. டைம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன், கட் பண்ணிடுறேன். முடிய போகுது. ஆனா எனக்கு உலகத்துல டைம் கொடுத்த ஒரே ஆள் நீ தான் மாப்பிள. 1 நிமிஷம் தான் பேசணும்.
அது என்ன சொல்லிட்டு இருந்தப்பா? இல்ல இல்ல, ஜனவரியில வந்துட்டு மெல்ல டீமை செட் பண்ணிட்டான். நீங்க இப்ப நான் வசந்த மாளிகை சிவாஜி மாதிரி உங்களுக்கு தெரிவேன். இது வந்து 500 காயின், 1000 காயின், 10,000 காயின் நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. எங்க செங்கல் வந்து திருநெல்வேலி மாவட்டம் பணகுடியில தான் ஒரிஜினல் நல்ல செங்கல். அந்த 250 காயின் செங்கலா எடுத்து நம்ம ஊர் ஆத்துல மண் எடுத்தா நீர்வளம் பாதிக்கப்படும்னு சைனால மஞ்சள் ஆத்துல இருந்து மண்ணை கொண்டு வந்து வஜ்ரம் சிமெண்ட்டை போட்டு பூசி 250 காயின், 250 காயின், 250 காயினா உண்மை நண்பா, 585 ஐடியே 250 காயின் தான். ஆனா அதுல பெருமை இல்லை மகனே. ஈட்டி முனை வந்து அப்படியே வந்தாலும் மார்பை காட்டிடும் அஞ்சாத சிங்க கூட்டம் நம்மளுடைய மண், தாய் மண்ணுடைய கூட்டம், தமிழக கூட்டம்னு சொன்னா ஏன் ஆளுங்க 585 பேர்ல 300 பேர் எங்க எப்ப எந்த நேரத்துல கூப்பிட்டாலும் வந்து நிற்பான். நான் அப்படிதான் வளர்த்துருக்கேன் சார், நான் அப்படிதான் வளர்த்துருக்கிறேன். ஏன்னு சொன்னா கிரிப்டோ துறை புதிய துறை, புதிய ஃபீல்டு. கவர்மெண்ட் ஆஃபீஸுக்குலாம் எல்லாம் தெரியும்னா தெரியாது, நெட்ஒர்க்கே என்னன்னு தெரியல. இப்போ நெட்ஒர்க்கர் நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு அரசியல்வாதிக்கு வக்கீல்கிட்டே சொல்லுங்க, நெட்ஒர்க் அந்த போர் தெரியாம்பா. டே உலகத்திலேயே வா, உலகத்தை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய ட்ரம்ப் நெட்ஒர்க் கம்பெனியுடைய ஓனரா இருந்ததுனால தான் அவன் அதிபராக இருக்கார். இந்த பயலுக்கு யார் புரிய வைக்கிறது? ட்ரம்ப் காயின் இப்போ வந்தது. அவனுடைய பூர்வீகம் ஆம்பேக்கு பிறகு அவன் ட்ரம்ப் நெட்வொர்க் லிமிடெட்னு சொல்லி பெரிய நெட்வொர்க் ப்ராடக்ட் பேஸ் கம்பெனி ஓனருங்க அவன். சார் அவனால அதை அமைக்க முடியும். என் மகன் தெரிஞ்சு செய்தாரோ தெரியாம செய்தாரோ தெரியாது. பொலிட்டிக்கல் மெட்டாவர்ஸ்ல தான் நீங்க 1000 கோடி சேர்க்க போறீங்க. அதெல்லாம் அவன் ட்ரம்ப் அன்னைக்கே செஞ்சுட்டான். சார் பொலிட்டீஷியனுக்கு என்ன ஒரு பலம்னு கேட்டா அவனுக்கு வீரியமிக்க அடுத்த கட்ட தலைவர்கள் வேணும். வீரியமிக்க தலைவர்களை உருவாக்குகின்ற ஒரே இடம் நெட்வொர்க் தானே. வேற எங்க வீரியமிக்க தலைவர்களை உருவாக்க முடியும்? அதே போல துட்டு வசதி கடைசி வரைக்கும், கடைசி இருக்கு கடை மடைக்கும் தண்ணியை கொண்டு போய் சேர்க்கிற திறமை நெட்வொர்க் லீடருக்கு தான் இருக்கு. அப்ப ட்ரம்ப் அவனுக்கு எத்தனை மாகாணம் இருக்கு, அந்த லீடர் நீ இதை பார்த்துக்க இதை பார்த்துக்க, சக் சக் சக்னு அடிச்சா சக் சக்னு போய் ரீச் ஆச்சு. அடிச்சு வந்துட்டா இல்லைன்னா அவன் பேசுற பேச்சுக்கும் அவன் நடக்கிற நடைக்கும் அதெல்லாம் ஜெயிக்கிற கதையா சாமி. முடியும் அமெரிக்கா மாதிரி நாட்டில் பலம், நெட்வொர்க்கினுடைய பவர். அப்போ நாங்கள் ஐடியா போட்டு பாருங்க 585 அப்படியே இப்போதான் மெல்ல 1000 காயின் 2000 காயின்ங்கிறது பக்கமே இப்போதான் மெதுவாக வந்திருக்கிறோம். அப்போ என்ன சார் மகனுக்கு எங்கள் குருஜிக்கெல்லாம் என் மேலே ரொம்ப வருத்தம், பயங்கர போர்ஸா இருக்கு, வேற எங்கேயும் டிவி ஆயிட்டீங்களா மனசுக்குள்ள நினைச்சு பாரு, என்ன கேட்டதில்லை.
ஒரு டிவியேட் ஆகல குருஜி, மனசார சொல்றேன். டிவியேட் ஆகிறதுக்கு அந்த பாயிண்டே இல்லை. ஏன்னா சார், நான் வந்து சினிமா துறையில் 2006லேருந்து இருக்கு, இது வரைக்கும் 9 படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய படங்கள் விநியோகம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கேன். சில சில படங்களை சின்ன சின்ன வேடம் அன்புக்காக கூப்பிட்டு அப்படி பண்ணியிருக்கிறேன். தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்க உறவுகளுக்கு தெரியும், என்னுடைய 9வது படம் 59வது நாளாக கிளியோபட்ரா தேட்டரில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. 59 நாளாக ஓட்டிக்கிட்டு இருக்கோம், ஓடல ஓடிக்கிட்டு. அது ஒரு பிக்சர். நெட்வொர்க் இருந்தா எல்லாம் தெரியுமே. ஏங்க 59 நாள் இப்போ அஜித்குமார் படமே ஓடாது, ரஜினிகாந்த் படம், என் படம் 59 நாள் ஓடிட்டு இருக்கு. நீங்க போனால் போஸ்ட் வாசல் இப்போ கிளியோபட்ரா தேட்டரில் வாய்ப்பு இருந்தால் செகண்ட் ஷோ போங்க. சினிமா துறையும் இதுவும் ஒண்ணுதான். மிகப்பெரிய ஒரு மனிதனை மிகப்பெரிய புகழினுடைய உச்சிக்கும் வருமானத்துடைய உச்சிக்கும் கொண்டு செல்லும். ஆனா ரொம்ப கவனமா கையாளணும். அதுக்காக தான் சொன்னேன், நீங்க இங்க இருக்கிற எல்லாரும், அதுக்கு எனக்கு உரிமை இருக்கு நட்பு அடிப்படையில. ஆனா கட்டளை இட முடியாது. ஆனா என் பிள்ளைகளுக்கெல்லாம் கட்டளை இட்டு தான் வச்சிருக்கேன். KPKக்கு கம்பெனிக்கு நம்ம குருஜிக்கு பக்கபலமா போர்ப்படை வீரர்களாக முன்னாடி நிற்கிறோம். சம்பாதிக்கிறதுல அப்புறம் ஃப்ரண்ட் லைன் சோல்ஜர் அப்படின்னு அவர் ராணுவ வீரருக்கு ஒரு சல்யூட் அடிச்சேன். அண்ணாதுரை அவர் போனோன்னு ஒரு சல்யூட், ராயல் சல்யூட் அடிச்சேன். நாங்கள் மிலிட்ரி ஃபேமிலி. அதனால வந்து டைரக்டா எது வந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ, ஒரு மனிதனுக்கு கூட கடைசி வரைக்கும் நிற்கணும்னு முடிவு எடுத்து காலம் வச்ச பிறகு பின்வாங்கக்கூடாது. இந்த 3 மாச காலம் என்னன்னா இந்த சினிமா அனுபவம். திருப்பூர் சக்தி தேட்டர் அவங்க ஈரோடுலாம் இப்போ தேட்டர் கிட்டாங்க. திருப்பூர் சுப்பிரமணியம் அவர் விநியோகஸ்தரை தெரியாத ஆள் கிடையாது. பெரிய தொழிலதிபர், பெரிய முதலாளி. இப்போ நாங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அவரே திரையரங்கு கூட அவருடைய உரிமையாளர். லாஸ்ட் பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட். கோயம்பேடுல ரோகிணி, அப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லாம் கிடையாது, ரோகிணி ராகினி வாங்கிட்டு 3 தேட்டரு. அவர் பன்னீர்செல்வம் செட்டியார்னு சொல்லி அவர் ஒரு முதலாளி, தேட்டர் உரிமையாளர் சங்கம். அவங்க அந்த குரூப்பு, விநியோகஸ்தர் குரூப் நம்ம திருப்பூர் சக்தி சினிமாஸ். திருப்பூர்காரங்க பெரிய மால் மாதிரி கட்டிருக்காரு சக்தி சினிமாஸ் சுப்பிரமணியன். விநியோகஸ்தர்களே படம் தயாரி பண்ணிடுவோம், எடிட்டிங் பண்ணிடுவோம். ப்ரீவியஸ் ஷோ விநியோகஸ்தர்கள்லாம் கூப்பிட்டு தேட்டர் ஓனர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு படத்தை காட்டுவோம். படத்தை காட்டணும்னா எப்படி இருக்கு எப்படி இருக்கு எப்படி இருக்கு, நாங்கள் அதுக்கு முன்னாடி 15 தூரம் பார்த்துருப்போம், அது வேறு விஷயம். பார்த்து எல்லாமே பார்த்துட்டு அருமையாக வந்திருக்கு, அருமையாக வந்திருக்கு, ஒரு விலை பேசி நல்ல வியாபாரத்துக்கு முடிஞ்சிடும். முடிந்த பிறகு இப்போ பயங்கர சக்ஸஸ், எல்லாரும் கையெல்லாம் கொடுத்துருக்காங்க, வாழ்த்திருக்காங்க, எல்லாரும் ஸ்வீட்லாம் ஒட்டியாச்சு. படம் தேட்டருக்கு வருது, ஒரு வெள்ளிக்கிழமை வருதுன்னு வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை வந்து ஃபர்ஸ்ட் ஷோ அப்போ தான் போட்டிருப்போம், 10:30 மணி அப்போ ஷோ. 10:30 மணிக்கு காலை காட்சி மார்னிங் ஷோ போட்ட பிறகு இடைவெளியில் இருக்கக்கூடிய படம் பார்த்த குரூப்பு எது, அடுத்த வேலை டீக்கு வெளியில்லாத குரூப்பெல்லாம் சேர்ந்து பேசும். என்னையா படம் எடுத்துருக்கான், 10 பைசாக்கு பொருத்தனம் இல்லைன்னு அங்கே ஒரு டாக் வந்துருச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் அந்த படம் என்ன ஆகும்? அப்ப என்ன சார், இயக்குனர்கள், டெக்னீஷியனு, விநியோகஸ்தரு, தேட்டர் ஓனர்ல பணம் போட்டவங்க ஓஹோன்னு சொன்ன விஷயம் மக்களுக்கு பிடிக்காமல் போய்விடும் சமயத்துல. அப்ப என்னன்னா, ப்ராஜெக்ட் எல்லாமே இருக்கு, எல்லாத்துலயுமே வலிமை இருக்கு, அதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. என் மகனை போல ஒரு வலிமையான ஒரு தனி